கன்னி ராசியினருக்கு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு குரு வருகிறது. ஓடி போனவனுக்கு 9இல் குரு என்பார்கள். அதாவது 9இல் குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதாகும். 9இல் அமர்ந்த குரு தனது 5ஆம் பார்வையால் ராசியை வலுப்படுத்துகிறது. இதனால் மற்றவர்களின் கவனம் உங்கள் மீது திரும்பும். உங்களுக்கு பிறரிடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். இதுவரை பகைமை பாராட்டியவர்கள் கூட இப்பொழுது நட்புறவு பேணுவர். ராசியில் அமர்ந்த கேது இதற்கு முன் ஆசைகளை தூண்டி ஏங்க வைத்து இருக்கும். அந்த ஆசைகள் தற்பொழுது குருவின் பார்வையால் நிறைவேறும். மேலும் குருவின் பார்வையை பெற்ற கேது இறை நம்பிக்கையை தூண்டும். கோவில், குளம், புண்ணிய யாத்திரை, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்வீர்கள். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். மனம் புத்துணர்வு பெறும். ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு குருவின் 7ஆம் பார்வை கிடைப்பதால் இளைய சகோதர சகோதரி வழியில் நன்மைகள் உண்டு. சொந்தங்கள், பங்காளி வர்க்கத்தினர், மாமனார், அண்டை அயலார் இவர்களோடு நல்லிணக்கம் கூடும். நண்பர்களால் உதவிகள் உண்டு. தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை இருப்பது சவாலான காரியங்களை திறம்பட செய்து முடிக்க உதவும். அதனால் வெற்றியும் புகழும் கிட்டும். ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு குருவின் 9ஆம் பார்வை படுவதால் காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடும். திருமணத்தில் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். கௌரவம் உயரும். புத்திர பாக்கியம் கிட்டும். பிள்ளைகளால் செல்வாக்கு உயரும். மேற்படிப்பு படிக்க நினைப்பவர்களுக்கு விரும்பிய படிப்பு விருப்பம் போல் கிடைக்கும். கன்னிக்கு 4 மற்றும் 7க்கு அதிபதியாகிய குரு 9இல் அமர்வது தாயார், வாழ்க்கை துணை, நண்பர்கள் ஆகியோரால் நிறைய நன்மைகளை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட காற்றை வீசுவதாக இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது.